இன்று நம்முடைய மேதின கூட்டத்துக்கு இலங்கை நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்திருந்தார். அவர் எங்களுக்கு தொடர்ந்து வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு வராரு. என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அங்கல நிலம் இருக்கு. ஆனா நம்மளுடைய தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் அந்த நிலம் இல்ல. நல்லாட்சி அரசாங்கத்துல 7 பேச்சு நிலத்தை வாங்கி கொடுத்தேன் நானு. அன்னைக்கு நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க, 7 லட்சம் பேச்சு 7 பேச்சு போதுமா, 10 பேச்சு வாங்கி தரேன்னு சொல்லி. ஆனா நிறைய பேரு மலையகத்துல அரசியல்வாதிகள் கல்லனுங்க, அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டானுங்க, அவனை காட்டி கொடுக்குறான்னு சொல்லி. உண்மையிலேயே மலையகத்துல எத்தனையோ தலைவர் இருந்தாங்க. ஆனா என்னுடைய காலத்துல 2015 முதல்ல 19 வரைக்கும் நான் செஞ்ச வேலைகளை எந்த தலைவரா செஞ்சிருக்காங்கன்னு சிந்திச்சு பாருங்க. நான் உங்களை ஒரு ஆளு, லுங்கலமாய் லயத்துல பிறந்து வளர்ந்து உங்களுடைய கஷ்டங்களை அனுபவிச்சனால உங்களை ஒரு நாள் மக்களை ஏமாத்த மாட்டேன். நான் இன்னைக்கும் தொடர்ந்து அரசியல் இருக்க காரணம் என்னன்னு கேட்டா, இன்னும் 3-4 மாசத்துக்குள்ள ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவர் வெண்டா எங்களை மக்களை சிறு தோட்ட உரிமை ஆக்குவேன்னு சொல்லி எங்களுக்கான நில உரிமை தாரன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கோம்னு சொன்னா, அவங்களுடைய அப்பா தான் எங்களுக்கு பிரஜா உரிமை கொடுத்தது. நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னும் 4 மாசத்துக்கு இருக்கு. நிறைய பேர் அரிசி கொண்டு வருவாங்க, சிமெந்தி கொண்டு வருவாங்க, பருப்பு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு நம்மளுடைய மக்கள் சிறு தோட்ட உரிமை வாங்கி கொடுக்கணும், அவர்களுக்கான நில உரிமை வாங்கி கொடுக்கணும். அதான் எங்களுடைய இலக்கு. அதனால என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. கட்டாயமாக நாங்க எங்கிட்டு இருக்கோமோ அந்த அந்த சைடு நுவரெலியா மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கோம். மலைய மக்கள் அதிக அதிக கூடியான வாக்குல போட்டிருக்காங்க. ஆகவே இம்முறையும் மலையக மக்கள் நாங்க ஆதரிக்கிற ஜனாதிபதிக்கு வாக்களிப்பாங்க. அதனால ஜனாதிபதிகளுக்கு பிறகு கட்டாயமாக நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன். நானு கட்டாயமாக இந்த மக்களுக்கு வீட்டு உரிமையும் நில உரிமையும் இந்த மக்களுக்கு சிறு தோட்ட உரிமை ஆக்குறது ஒன்று தான் இந்த மக்களுக்கான சம்பளப்படுத்திற்கு தீர்வு. இல்ல நமக்கு யாரு எதிரி? மலையகத்துள்ள கட்சிகள் கிடையாது. நமக்கு இப்ப பொது எதிரி கம்பெனிக்காரர்கள். நம்ம மக்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்க மாட்டாங்க. கட்டாயமாக இந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரிச்சு கொடுத்து சிறு தோட்டங்கள் உரிமாக்கணும்னு சொன்னா இவங்களே முதலாளி, இவங்களே கங்காணி, இவங்களே கடக்க புள்ள. நமக்கு யாரும் அதுக்கு மேல கையடிக்க முடியாது. அது நான் கட்டாயமாக செஞ்சு தர கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.